வழங்குபவர்கள் பேசஸ் பே செக்யூர் டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் வித் மல்டிபிள் ஃபீச்சர்ஸ் அண்ட் கிரேட் சக்சஸ் ரேட் வையம் முன்னெடுக்கும் மருதோவியம் அவர் தலையிடாத ஒரு அழைப்பு நேற்று அவரே ரசித்து பார்த்துட்டு இருந்தார் நேற்று அண்ணன் நம்ம பார்த்தேன் திரைப்பட கல்லூரியில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பாலகிருஷ்ணன் சொல்லும்போது சொன்னாங்க அவரை நம்ம பாதுகாக்கணும் இப்போ அவர் பாதுகாப்பில் திரைப்பட கல்லூரியே போயிடுச்சு நிறைய நான் போய் உட்கார்றேன் அதுக்கு முன்னாடி ஐஏஎஸ் சண்முகம் வந்தார் என்னென்ன செய்யணுங்கிறத லிஸ்ட்டு போட்டு பண்ணிக்கிட்டார் எனக்கு இதெல்லாம் மாற்றணும் எல்லாம் பழசு போட்டி எல்லாம் தூக்கு இதெல்லாம் தூக்கிடு எனக்கு இதெல்லாம் மாற்றணுன்றது அவரும் சரிட்டார் ஆக திரைப்பட கல்லூரிக்கே ஒரு கிரகப்பிரவேசம் பண்ண போகிற ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் அதுக்கு ஒரு நேரம் வரும் அதுக்கு ஒரு நேரம் பார்த்தீங்களா இங்கே உட்காரணுன்னு உங்களுக்கு ஒரு நேரம் இருக்கின்றேன் நேற்று ஏன்னா இங்கே வர்றதுக்கு முன்னாடி முதல்ல அவர் அங்கே உட்கார்றது அழகு பார்க்குறதுக்காக நேற்று போனேன் அதே ஸ்டைலு அதே பட்டனை திறந்து விட்டுட்டு என்ன இன்றைக்கி கருப்பு இதில் வந்திருக்காங்க பேண்ட்டில் எப்பயுமே ஒரு ப்ளூ கலர் ஜீன்ஸு அக்கா டக்கம் ரெண்டே ரெண்டு தான் வச்சுருக்காரு அவர் அது நாம் ஜெயிக்கிறத கூட இருந்து பார்க்குற அழகு இருக்குல்ல அதை பார்த்து அதை தட்டி கொடுத்து வா கோவாள் வா நீ வா நீ வா சொல்கிறதுக்கு ஆள்கள் வேணும்ல அதில் எங்கள் அண்ணன் நான் ஆரம்பிக்கும்போது வெளியிடும் போது இருந்தாங்க கூட இந்த இங்கேனுக்குள்ளே தான் ஒரு ப்ரெஸ் ஒன்று வச்சாரு ஃப்ரெண்ட்லி ப்ரெஸ் அது எதுக்கு வச்சாருங்கிறீங்க ஏய் நான் போடுற பூரா ஒரு வயலும் சரியாக அடிக்க மாட்டேங்க நான் ஒரு கலர் கொடுக்குறேன் அவங்க ஒரு கலர் கொடுக்குறாங்க நான் ப்ரெஸ்ஸை போகிறேன் ப்ரெஸ் மெனக்கெடுவாருங்க எங்கள் என் கூட துரையானன்னு ஒரு வெள்ளை துரையன் ஒருத்தர் வேலை பார்த்தாங்க என் கூட தான் இருந்தாரு அவருடைய புத்தகம் சன்னதும் அடந்தான் அட்டைப்படம் அடிச்சு கொடுத்தார் இரவு பூரா இரவு அடிக்கும்போது நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் உட்காந்துருந்தோம் அந்த கலர் வர்ற வரைக்கும் அந்த பிரிண்ட்ரு ஓடிட்டான் ஓடிட்டான் இவர் ஒரு கேவா கலர் ஒன்று அந்த கலரை இவங்க தான் பயன்படுத்துகிறாங்க நீங்கள் அதை பாருங்கள் அவர் ரொம்ப பிடிச்சதே குச்சி மாதிரி இருப்பாங்க ஆனால் தமிழுக்கு ஒரு உருவம் கொடுத்தது இப்போ எப்படி இல்லா சொல்கிறாங்கல்ல நீங்கள் அவன் அந்த உருவத்தில் நீங்கள் பண்டைய காலத்தில் நம்ம தமிழை எப்படி இருந்தாங்கிறத கண்ணு முன்னாடி நிறுத்துகிற ஒரே ஓவிய கலைஞன் எங்கள் அண்ணன் தான் நீங்கள் அது பாருங்களேன் அந்த அந்த கம்பீரம் அந்த வால் பிடிக்கிறதும் அந்த கேடயம் பிடிக்கிறதும் அவன் நிற்கிறதும் அப்படி அப்படி அது ஒரு நம்ம முன்னாடியே ஒருத்தர் நிற்கிற மாதிரியே இப்படி ஒரு வீர தீரமான ஒரு இளைஞனை படைத்த மிகப்பெரிய இன்றைக்கு வரைக்கும் அதுக்கு இணையாக யாரும் படைக்கல அது வந்து நான் நான் அவங்க எங்களுக்கு வந்து அவர் நானும் ஓவியன்னு சொல்லுவேன் இப்போ சொல்கிறதில்லை நான் வந்து ஒன்றா குப்பை கொட்டணும் அதனால் என்ன இதுவும் நம்ம கூட தான் அவங்க குப்பை கொண்டுச்சி எல்லாம் கோப்போட்டேன் நான் சொல்கிறதில்லை நான் லேவுட் ஆர்டிஸ்ட் அப்படின்ட்டு இருக்கு ஏன்னா இவர் இவர் முன்னாடி நாமும் ஓவியம்னா செருப்படிமான் நீ ஓவியம்னா அடிமையன் ஆனால் புராண இது முன்னாடி பண்டை தமிழ்ச்சி பற்றி கேள்வி பண்ணிட்டுருப்போம் முரத்துலையே புலியை அடித்து வரட்டினா அண்ணன் அண்ணன் அந்த முரத்துலேயே புளி அடிச்சு வீர தமிழிச்சியை அண்ணன் போட்டு ரசிக்கணும் அதுதான் எங்கள் ஒரு நாள் கோவல் ஃப்ரீயாக இருக்கேன் நார் ஆஃபீஸுக்கு ஒரு நாள் வாங்கினார் சரிண்ணே வரேன் இந்த படத்தைப்பாருன்னார் படத்தை பாரு ஏ என்ன இது என்ன புளிகேசி மாதிரியே இருக்குது என்னாரு நான் வாங்கிதான் ஏ அந்த மீசை பூ அந்த இருக்குள்ள புளிக்கேசியில் ஒரு இது இருக்கும் என்ன இதுதானே என்ன இதான்ப்பா இதுதான் கோவிலு நான் போட்டுதான் ஆதா எப்பா படம் வலி வந்து அதான் அதாவது மனுஷனுக்கு சில பேர் வர்றதுக்கு முன்னாடி தடுத்துடணுன்னு பார்ப்போம் அதெல்லாம் இல்லை ஓட்டும் ஆனால் பதிவு பண்ணுமே அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆள் கூப்பிட்டு கிளைமாம் பண்ணல இது படத்தை பார்த்த படத்தை பார்க்க ஏன்னா அப்படி இருக்குது அதே மாதிரிக்குள்ளே அந்த அதில் பார்த்தீங்கன்னா அந்த காஸ்ட்யூம் இருக்குதுல்ல அந்த காஸ்ட்யூம் போட்டு ஒரு படம் அதே பயிசி அதில் பூ சொல்லியிருக்கு எப்படின்னா விட்டிங்க என்ன உண்ட காமிச்சிட்டேன் எனக்கு காமிக்கன்னு தோணுச்சு அப்படின்னாரு அது இவர்கிட்டருந்து சுட்டுருக்காங்க எனக்கு மனசாகல ஏன்னா அந்த படத்தை பொறுத்தளவில் அது ஒன்று தானே ஹைலைட் ஆகாது அது ஒன்று தான் விஷயமே அவனுக்கு வடிவேலுன்னு எனக்கு அந்த மீசை அந்த பூ அது ஒன்று தான் அந்த படத்தோட அதுக்கப்புறம் அவருடைய மாடலேஷன் எல்லாம் இருக்குதுன்னு வச்சாங்க ஆனால் அந்த மெயினான விஷயத்த அண்ணன் டந்து சுட்டார் இந்த மாதிரி நான் வெளுத்துட்டேன் நக்கீரன்ல சுட்டது அப்படின்னு என்ன நீ போட்ட அது நீங்கள் சும்மா இருங்க நான் பார்த்துக்கிறேன் சொல்லணும் இல்லைண்ணே உங்களுக்கு ஒரு கலைங்க எவ் எவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணி வச்சுருக்காரு ஒருத்தர் ஈஸியாக சுட்டு போயிட்டால் அதை நம்ம சொன்னோம் அவர் இன்றைக்கி வரைக்கும் எங்கள் ரெண்டு பேருக்கும் அது பிரச்சனை அது வேறு விஷயம்னு வச்சுக்கங்க ஆனால் ஒரு ஒரு சாதாரணமாக ஒருத்தர் ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு போய் தண்ணி தான் அவங்க பண்ணும்போது அதை நம்ம சொல்லித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி இதுனால் அதை இவர் பெருமைப்பட சொல்லவே இல்லை இது வந்து நான் கிளைம் பண்ணும் அப்படின்னு சொல்லலை பார்வைக்கு விட்டாரு சரி இவன் சொன்னாவின் சரி இவன் ஒரு வேளை இவன் இதை பண்ணுவான்னு தெரிஞ்சு எனக்கு தெரியாது ஆனால் நான் அதை நம்மளால் பண்ண ரொம்ப சந்தோஷமாக இருந்தது திரும்ப பேசும்போது ஏன்னா அண்ணன் வந்து ஒருக்க சொல்லியிருக்காங்க அந்த அஞ்சு பேர் படம் ஏன்ட்டு தான் வந்துச்சு அதாவது அப்படி போடாமா இந்த அஞ்சு பேர் படகுல போனது சொன்னாங்கல்ல திரும்ப இந்த அஞ்சு பேர் போய் பார்த்த படம் படம் அஞ்சு பேர் பார்த்த படம் அண்ணனுக்கு தான் வந்துச்சு அண்ணன் தான் அஞ்சு பேருக்கும் பார்த்த விஷயத்தை எல்லோரும் கொடுத்ததா சொல்லுவாங்க இன்றைக்கி ஏதோ நல்ல நேரம் நீங்கள் வந்து ஆமகரி சாப்பிடலு சொல்லாமல் ஆமகரி சாப்பிட்டு அஞ்சு பேர் போனாங்க அவங்க நினச்சா ஆமகறி சாப்பிட்டுக்கலாம்ல அதெல்லாம் சொல்லாமல் நிற நடந்தது நடந்ததை அந்த நிகழ்வு மாறாமல் திரும்ப உடைச்சது ஒரு நிறைவாக இருந்துச்சு அதாவது மொத்தம் எவ்வளோ பொய்யா சொல்லி தர்றாங்கிறது எவ்வளோ பொய்யா அது நான் அந்த பிள்ளை அப்படி சொல்லிக்கிறது இல்லை இல்லை மனசு தாங்கலை நம்ம திரும்ப சொன்ன மாதிரி நம்ம இருக்கிற நேரத்துலேயே இப்படி சொல்கிறாங்கன்னா அது பார்த்துட்டு முழுசாக உக்காந்துருக்கு மொத்த செட்டும் அப்படி தான் உக்காந்துருக்கு வெளியே சொல்லலை போஸ்ட் அடிக்கலை தரையை தட்டலை கையை ஓங்கலை அப்படிலாம் செய்யாமல் உட்காந்துருக்கு ஆனால் நம்ம இருக்கிற காலத்துலேயும் இப்படி போய் சொன்னால் அவங்க இல்லாத நேரத்தில் எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த கேள்வி நமக்குள்ளே முக்கியமாக இருந்தது நான் வந்து அதனால் தான் எங்கள் சொன்னேன் என் தம்பி லெனின் சொன்னேன் நான் அன்றையிலும் தொடர்ந்து பெரியார் பற்றிய கட்டையில் தொடர்ந்து வரும் அது நம்ம கடமையாக செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம பண்ணுறோம் எல்லோரும் சேர்ந்து பண்ணணும் ஏன்னா இல்லைன்னா வரலாறு போய் இந்த பொய்யா சொல்கிறவங்கள நம்ப ஆரம்பிச்சுட்டாங்கன்னா சிக்கலாயிருமே அப்படிங்கிறது அந்த எனக்கு முன்னாடி பேசின ஒரு கன்னடக்காரர் தாய் வீடு அது ரொம்ப நிறைவாக இருந்துச்சு ஒரு தாய் வீடு அப்படின்னு வச்சுட்டு அவர் ஒரு அந்த விருதை கொடுக்கும்போது அண்ணனுக்கு ஒரு நிறைவாக ஒரு விஷயத்தை அதை நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு தாய் இருந்து கொடுத்த மாதிரி அந்த ஃபீல் இருந்தது அதான் ஃபீலுங்கிறாங்களே அந்த ஒரு ஃபீலு அந்த ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவர் பேசுகிற அந்த இலங்கை தமிழும் அவர் அதை பாராட்டின விதமும் அப்புறம் எங்கள் ரவி என்னை போயிட்டார் அதாவது ஒரு ஒரு கலைஞனுக்கு நான் அண்ணன் தம்பேன் கலைஞன்லாம் சொல்ல மாட்டேன் அவர் இலக்கியவாதி எல்லா வாதியும் அவர் ஆனால் நமக்கண்ணன் கோபலிங்க வா அதாவது எதையாவது பேசிகிட்ருப்போம் சரியாக வர மாட்டானே அதை எப்படி விட்டேன் பாரு என்ன அவளை பாரு நான் தொடர்ந்து அடித்தது காரணம் இதெல்லாம் எங்கள் பின்னாடி இவங்களாம் சொன்னதுனால தான் நான் பாடி சிவனேன்னு திருவேன் கோளு விட்டுறாத விட்டுறாத விட்டுற அவளை விட்டுறக்கூடாது சரண நமக்கு தான் பின்னாடி முட்டிக்கு விட்டால் போதும்ல அப்படி தான் இந்த மீசை அப்படி காமிச்சாரா வெளுத்துடுறது அப்போ இவனை விட்டுறாரு விட்டுறாரு அப்படினாரு இன்னைக்கு வரைக்கும் விடாம நம்ம நிற்கிறோம்ல அதுக்கு பின்னணியில எங்க ரொம்ப சந்தோஷமா அதேத்து இந்த திரைப்பட கல்லூரி போய் இப்போ வந்து நான் கனவு அப்போ பார்க்குறேன் முதல்வரெலாம் பார்த்தேன் எழுத்து பழகி ஏதோ ஒரு பழக என்னென்ன திறந்தோம் நேற்று திறந்த என்ன ஆ யூனியன் போர்டு திறந்தோம் அதுதான் கூப்பிட்டாங்க அதே வேலைங்களை பாருங்கள் அப்போது ஆனால் எனக்கு கனவு பூரா இந்த இடத்த இன்னும் ஒரு ஒரு ஆண்டுக்கு பிறகு இவர் எப்படி கொண்டு வர போகிறாரு அப்படிங்கிற அந்த அந்த ஒரு ஒரு எனக்கு அது அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சரியான நேரத்தில் கொஞ்சம் லேட்டாக கொடுத்துட்டாங்க இருந்தாலும் அவர் அவர் பாதுகாப்பில் திரைப்படக் கல்லூரி வந்தது இன்னும் வேறு சிறப்பாக இருந்தது ரொம்ப மனசு திருப்தி இந்த நேரத்தில் அஞ்சு பேர் சேர்ந்து அண்ணனுக்கு வந்து இந்த பாராட்டு எடுக்கிறது அது பாலகிருஷ்ணனை நல்லா நல்லா பேசினார் அவர் இந்த நிறைய செயனார் அவர் எதையும் எதிர்பார்க்குற ஆள் இல்லை அந்த சட்டம் அவர் எதிர்பார்க்குறவங்க இல்லை ஆனால் செய்ய வேண்டிய கடமை நமக்கு எல்லாருக்கும் இருக்குது ஏன்னா அவரை தலையில் தூக்கி வச்சு ஆடாட்டாலும் உள்ளங்கையில் வச்சு அவரை நம்ம பாராட்டணும் அதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமானது வெளிநாட்டில் இருக்கிற தாய் வீட்டுக்காரரு அப்புறம் அமெரிக்கா டாக்டரு குண்டக்கு முண்டக வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க அது பெரிய ஏற்பாடோட இது நடந்திருக்கு அதுக்கெல்லாம் மெனக்கெட்ட வையம் இவங்க இருக்குது மீண்டும் ஒரு முறை வாழ்த்து நன்றி உங்கள் கூட நாங்களும் வருவோம் எங்கள் குரந்தாடிக்காரரு முதல் எடுத்தோன்னே ஏன் அமெரிக்காவிலேருந்து வந்துருக்கா இருபத்தாயிரம் வெளியிட்டு போயிருக்காருன்னு அது வேற யோசித்தேன் இருபத்தாயிரம் அங்கே ஒன்றுமே இல்லையண்ணே எத்தனை காசு வெறும் முந்நூறு டாலர்ண்ணே போகும்போது வச்சுக்கிறேன் ஆனால் நீங்கள் ஓப்பன் பண்ணுறது இல்லை நான் தான் சொன்னேன் இந்த மேடையிலே ஓப்பன் பண்ணிடுவோம் அப்படின்னா பாலகிருஷ்ணன் அப்போ தான் சொல்லிட்டு இருந்தேன் அதுக்குள்ளே அவர் ஓப்பன் பண்ணிட்டார் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஏன்னா வெளிநாட்டிலேருந்து இவ்வளோ தூரம் வந்து அண்ணனுக்காக பேசி அண்ணனை பாராட்டுறதுக்காக மெனக்கெட்டு வர்ற வந்த இவ்வளோ பெரிய ஆளுமைகள் எவ்வளோ பெரிய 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 ஆட்கள் நீங்கள் எங்கள் ஆய்ம பெரியவர் வந்திருக்காரு மரும வந்திருக்கு அதெல்லாம் சந்தோஷமாக இருந்துச்சு எல்லாருமே அண்ணனை பாராட்டுறதை பார்க்கணும் அண்ணனை பாராட்டுறது கூட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு பெரிய விஷயம் இல்லையா அந்த வகையில் எல்லோரும் கூடி நின்று ஒரு ஆளுமையை அதுவும் எங்கள் அண்ணனை பாராட்டுறதில் மகிழ்ச்சி வாழ்த்துக்கள் நன்றி தேங்க்யூ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க